இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல்வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். என்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று விரும்புகிறோம். முன்னேற வேண்டும் என்று முனைப்போடு சொல்லிவிட்டு அதற்கான செயலில் நாம் களமிறங்கவில்லை என்றால் நாம் எப்படி வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்க முடியும்? நமது முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பது உழைப்பு ஒன்றே என்பதை நாம் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். அப்படி அறிந்திருந்தும் உழைக்காமல் சோம்பேறிகளாய் இருந்தோம் என்றால் நம்மை உழைப்பாளிகள் என்று ஊர் எப்படி போற்றும்? உடல் நலமுறவும் உள்ளம் வளமுறவும் செய்யும் உன்னத மருந்து உழைப்பே. ஒருவரின் புகழுக்கு எஜமானனாக இருப்பது உழைப்பு. உழைப்பு நம்மை மட்டுமல்ல, நமது வழித்தோன்றல்களையும் உயர்த்தும். நம் முன்னோர்களெல்லாம் உழைப்பு ஒன்றையே மூலதனமாக கொண்டு வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைய நமது நிலை என்ன என்று சற்று யோசித்து பார்த்தால் நமது உண்மை நிலை நமக்கு தெரிய வரும். அதிகம் உழைப்பவர்களுக்கு அதிக ஆயுள். உழைப்பு உடலுக்கு உத்வேகத்தை தரும். எனவே உள்ளமும் உடலும் வலுப்பெற நாளும் உழைப்போம், வளமாய் வாழ்வோம். நாம் எந்த அளவுக்கு அதிகமாக உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆரோக்கியத்தோடு வாழ முடியும். தினமும் நிலத்தில் வியர்வை சிந்தி பாடுபடும் விவசாயிகள் 90 வயது வரை எந்த நோய் நொடிகளுமின்றி மிகவும் மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் அலுவலகத்தில் ஏசியில் வேலை பார்க்கும் நாம் 50 வயதை தாண்டி வாழ்வதே பெரிய சாதனையாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நமக்கு வியர்வை துளிகளே வரக்கூடாது, மாறாக எப்போதும் ஏசியிலே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அது நமக்கு நோய்களைத்தான் வரவழைக்கும். எனவே நமது கால்கள் நடக்கும் வரை, கைகள் செயலிழக்கும் வரை உழைப்போம். அப்போதுதான் நாம் நலமோடு வாழ முடியும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது என்ற புனித பவுலின் வார்த்தைகளை நினைவில் கொண்டு செயல்படுவோம். அன்பான ஆசிரியர் ஒருவர் இருந்தார். மாணவர்களை அவரவர் திறமைக்கு ஏற்ப அவர்களை ஊக்கப்படுத்தி வெற்றி பெறச் செய்பவர் அவர்.
தடகளத்தில் சிறந்த மாணவன் ஒருவனும் இருந்தான். ஏதோ காரணத்தால் முதல் போட்டியில் அவன் தோல்வியுற்றான். அதனால் தான் போட்டியிலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்தான். இதை அறிந்த ஆசிரியர் அவனை அழைத்து அவனுக்கு புத்தரின் கதையை சொன்னார். புத்தர் ஞானம் பெற நீண்ட நாட்கள் தவத்தை மேற்கொண்டார். எனினும் அவருக்கு ஞானம் கிடைக்கவில்லை. எனவே தனது தவ முயற்சியை கைவிட்டு ஆற்று வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அணில் ஒன்று தனது வாலை ஆற்று நீரில் நனைத்து ஒரு குளத்தில் சென்று உதறிவிட்டு வருவதை கவனித்து அதனிடம் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். நான் இந்த ஆற்று நீரை இறைத்து குளத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறேன் என்றது. இது உன்னால் முடியுமா என்றார். தொடர்ந்து முயன்றால் முடியும் என்று கூறிவிட்டு மறைந்தது அணில். புத்தர் மீண்டும் சென்று போதி மரத்தின் அடியில் அமர்ந்து விடாமுயற்சியோடு தவம் செய்து ஞானம் பெற்றார். உன்னால் முடியும் தம்பி என்று அவனை தட்டி கொடுத்து போட்டியில் மீண்டும் பங்கு பெறச் செய்தார் அந்த ஆசிரியர். அவனும் பங்கேற்று தொடர்ந்து வென்று மாநில அளவில் பதக்கத்தை வென்றான். சோர்வில்லா தொடர் முயற்சி, அவனின் கடின உழைப்பு அவனுக்கு வெற்றியை தேடித் தந்தது. நாமும் அயராது உழைத்து முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் உழைத்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் ஜெபமாலை ஜெபித்தீர்களா?
ஜெபமாலையை தக்க விதமாக ஜெபிக்கிறவன் ஒருபோதும் சேதமாக மாட்டான். இதை நான் என் இரத்தத்தில் எழுதித்தர தயாராக இருக்கிறேன்.
இன்று நீங்கள் குடிபோதைக்கு அடிமையானீர்களா?
திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள். இது தாறுமாறான வாழ்வுக்கு வழிகோலும். மாறாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள்.
இன்று நீங்கள் செய்யும் தவறுகளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள பொய் சொன்னீர்களா?
ஆகவே பொய்யை விலக்கி ஒருவரோடு ஒருவர் உண்மை பேசுங்கள். ஏனெனில் நாம் யாவரும் ஓருடலில் உறுப்புகளாயிருக்கிறோம்.
இன்று நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்தீர்களா?
ஆகவே சகோதர சகோதரிகளே, நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்த நிலையில் உறுதியாக நிற்க முழு முயற்சி செய்யுங்கள். இவ்வாறு செய்தால் நீங்கள் ஒருபோதும் தடுமாற மாட்டீர்கள்.
இன்று நீங்கள் கிறிஸ்துவுக்கு எதிரான தப்பறை கொள்கையை பரப்பினீர்களா?
கட்டுப்பாடற்றவர்களின் தவறான வழிகளால் கவர்ந்திழுக்கப்பட்டு உங்கள் உறுதி நிலை நின்று விழுந்து விடாதபடி கவனமாயிருங்கள்.
இன்று நாம் எப்படிப்பட்ட செயல்களை செய்திருக்கிறோம் என்று நம்மையே நாம் திரும்பி பார்த்த வேளையில் பல செயல்கள் இறைவனுக்கு ஏற்புடையதாக இருந்தாலும் சில செயல்கள் இறைவனுக்கு எதிராகவும் அமைந்திருக்கும். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
எனக்கு நீதி அருள்கின்ற கடவுளே, நான் மன்றாடும்போது எனக்கு பதிலளித்தருளும். நான் நெருக்கடியில் இருந்தபோது நீர் எனக்கு துணை புரிந்தீர். இப்போதும் எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
மானிடரே, எவ்வளவு காலம் எனக்குரிய மாட்சிக்கு இழுக்கை கொண்டு வருவீர்? எவ்வளவு காலம் வெறுமையை விரும்பி பொய்யானதை நாடி செல்வீர்? ஆண்டவர் என்னை தம் அன்பனாய் தேர்ந்தெடுத்துள்ளார் என்பதை அறிந்து கொள்வீர். நான் மன்றாடும் போது அவர் எனக்கு செவி சாய்க்கின்றார்.
சினமுற்றாலும் பாவம் செய்யாதீர். படுக்கையில் உங்கள் உள்ளத்தோடு பேசி அமைதியாயிருப்பீர். முறையான பலிகளை செலுத்துவீர். ஆண்டவரை நம்புவீர். நலமானதை எங்களுக்கு அருள யார் உளர் என கேட்பவர் பலர். ஆண்டவரே, எங்கள் மீது உம் திருமுக ஒளி வீசச் செய்யும்.
தானியமும் திராட்சையும் நன்கு விளையும் காலத்தில் மக்கள் அடையும் மகிழ்ச்சியை விட மேலான மகிழ்ச்சியை நீர் என் உள்ளத்திற்கு அளித்தீர். இனி நான் மனது அமைதியுடன் படுத்து உறங்குவேன். ஏனெனில் ஆண்டவரே, நான் தனிமையாக இருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
இரவு நேரங்களில் ஆண்டவரை போற்றுங்கள். இரவு நேரங்களில் ஆண்டவரை போற்றுங்கள். இரவு நேரங்களில் ஆண்டவரின் இல்லத்தில் பணி செய்யும் ஆண்டவரின் ஊழியரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். தூயகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஆண்டவரை போற்றுங்கள். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் சீயோனிலிருந்து உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இரவு நேரங்களில் ஆண்டவரை போற்றுங்கள். இரவு நேரங்களில் ஆண்டவரை போற்றுங்கள்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 4 முதல் 9 முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் 78, இறை வார்த்தைகள் 1 முதல் 2 மற்றும் 34 முதல் 38 முடிய. இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 6 முதல் 11 முடிய. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 13 முதல் 17 முடிய. அக்காலத்தில் இயேசு நிக்கொதேமிடம் கூறியது: விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறிச் சென்றதில்லை. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெறுவர். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்பவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழவும் அவர் தரும் நிலை வாழ்வை பெற்றுக்கொண்டு இறை பாதையில் பயணிக்கவும் அழைக்கப்படுகிறோம் என்றும் நம் அன்பர் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
சிமியோன் பாடல். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய திருவிழாவை பற்றி பார்க்கலாம்.
செப்டம்பர் 14 திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட திருவிழா. கிபி 312ஆம் ஆண்டு அரசர்கள் கான்ஸ்டன்டைன் மற்றும் மேக்லண்டியூஸ் இருவருக்கும் நடைபெற்ற போரில் அரசன் கான்ஸ்டன்டைன் தான் வெற்றி பெறுவதற்காக ஆண்டவர் இயேசுவிடம் உருக்கமோடு ஜெபித்தார். அரசர் கான்ஸ்டன்டைனின் மன்றாட்டை கேட்ட ஆண்டவர் இயேசு வானில் சிலுவை அடையாளத்தினை தோன்ற செய்து ஆசீர்வதிக்க அரசர் கான்ஸ்டன்டைன் போரில் வெற்றி பெற்றார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த விரும்பிய அரசர் கான்ஸ்டன்டைன் திருச்சிலுவையினை ரோமையின் அடையாள சின்னமாக ஏற்றுக்கொண்டு தன் போர் வீரர்களின் கவசத்தில் பொறிக்க உத்தரவிட்டார். அரசர் கான்ஸ்டன்டைனின் தாயாரான ஹெலினா புனித பூமிக்கு திருப்பயணம் மேற்கொண்ட போது கிபி 326ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் நாள் ஆண்டவர் இயேசு அறையுண்ட திருச்சிலுவையினை கண்டுபிடித்தார்.
ஆண்டவர் இயேசு அறையப்பட்ட உண்மையான திருச்சிலுவையினை கண்ட அரசர் கான்ஸ்டன்டைன் கல்வாரி மலையில் 2 ஆலயங்களை கட்டி எழுப்பி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி திருச்சிலுவைக்கு வணக்கம் செலுத்தினார். கிபி 614ஆம் ஆண்டு பெர்சிய அரசன் இரண்டாம் சொஸ்ரோஸ் சிரியா மற்றும் பாலஸ்தீனத்தை கைப்பற்றி பல்வேறு பொக்கிஷங்களை அபகரிக்க திருச்சிலுவையினையும் தன்னோடு எடுத்து சென்றார். கிபி 629ஆம் ஆண்டு கான்ஸ்டாண்டினோபிளின் பேரரசர் ஹெராக்ளியஸ் பெர்சிய நாட்டின் மீது படையெடுத்து ஆண்டவரின் திருச்சிலுவையினை கண்டுபிடித்தார். பேரரசர் ஹெராக்ளியஸ் ஆண்டவர் சுமந்த சிலுவையினை மிகுந்த பக்தியோடு சாக்கு உடை அணிந்து எருசலேமிற்கு கொண்டு வர கிபி 629ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் நாள் திருச்சிலுவையினை எருசலேமிலிருந்த ஆலயத்தில் நிறுவி மகிமைப்படுத்தினார். திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம் வாழ்விலுள்ள துன்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கு மன வலிமையினை அருளும்படியாக ஆண்டவர் இயேசுவிடம் நம்பிக்கையோடு ஜெபிப்போம்.
நாளைய திருவிழாவை பற்றி தெரிந்து கொண்ட நாம் நாளைய தினம் இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்ற நாம ஜெபத்தை 50 முறை ஜெபித்து இறையருளை நிறைவாக பெற்றுக்கொள்வோம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த அற்புதமான நாளிலே கடவுள் நம்மை எப்படியெல்லாம் ஆசீர்வதித்திருக்கிறார். நமக்கு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, சமாதானத்தை நமக்கு அள்ளி கொடுத்திருக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் போற்றி புகழ்வோம். இந்த நாளிலே குறிப்பாக துன்புறும் நம் கிறிஸ்தவ சகோதரனுக்காக, சகோதரிகளுக்காக நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இதோ என்னை குறித்து நீங்கள் சான்று பகர்கின்ற பொழுது, சாட்சி சொல்கின்ற பொழுது உங்களை அடித்து நொறுக்குவார்கள், துன்புறுத்துவார்கள் என்றெல்லாம் நீர் எங்களுக்கு இறைவார்த்தை சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. இயேசு, இந்த தினத்திலே இதோ எம் தாய் நாட்டிலும் பல நாடுகளிலும் கிறிஸ்தவ மக்கள் உமக்கு சாட்சிகள் என்ற ஒரே காரணத்திற்காக பலவிதமான துன்பங்களுக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அநியாயமாக கொன்று வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். இதோ எம் கிறிஸ்தவ சகோதரன் சகோதரியுடைய ரத்தம் இந்த மண்ணிலே இன்றைக்கும் கொட்டி கொண்டிருக்கிறது ஆண்டவரே. இயேசுவே, இதோ என் சகோதரனை சகோதரியை கிறிஸ்தவ மக்களை நீர் காப்பாற்ற வேண்டும் என்றும் அவர்களுக்கு நீர் துணை வர வேண்டும் என்றும் சொல்லி இந்த நேரத்தில் நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம். நீர் ஒருவரே எங்களுக்கு துணை வர முடியும். உம்மால் மட்டுமே உண்மையான ஆதரவு எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் கத்தோலிக்கர்கள், கிறிஸ்தவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக நாங்கள் படுகின்ற துன்பங்களை, வேதனைகளை எல்லாம் உமது திருப்பாதத்தில் நாங்கள் காணிக்கையாக சமர்ப்பிக்கின்றோம். ஆண்டவரே, எம் கிறிஸ்தவ மக்களை நீர் ஆசீர்வதியும். எங்கள் அன்பு தாயே கிறிஸ்தவர்களின் சகாயத்தாயே, உமது பிள்ளைகளாக இவர்களுக்காய் நீர் பரிந்து பேசும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம்மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மன்னக மீட்பரின் மாண்புயர் அன்னையே, விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே, தன்கடல் மீதொளிர் விண்மீன் நீரே, வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.